அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து வளர்பிறை திதி தேவதை ஸ்தலங்கள், தேய்பிறை திதி தேவதை ஸ்தலங்கள். இதை எல்லா மனிதருமே நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 6 மாதத்துக்கு இருக்கு. என்ன சொல்கிறான்னா வந்து பணம் என்பது ஒரு வாழ்க்கையின் வந்து ஒரு முக்கியமான வந்து அமைப்பு. இதை வந்து யார் ஒருவர் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்தலங்களுக்கு 108 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் போய் வந்து என்ன சொன்னா தங்கி உங்களுடைய திதி வருகின்ற நாளைக்கு வருதுன்னா இன்றைக்கி முதல் நாள் நைட்டு போய் தெரியுங்க. மறுநாள் காலையில் வந்து இந்த கோயிலில் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய திதி ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து போய் உள்ளே போயிட்டு வந்துட்டீங்கன்னா 3 மாதம் 3 months 108 நாட்கள் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது. அதற்கடுத்த 108 நாள் முடிஞ்ச பிறகு என்ன சொன்னால் அந்த திதி கோயிலுக்கு போயிடணும். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை, எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வளர்பிறை திதி தேய்பிறை திதிகளுக்கு என்ன சொன்னோன்னா மொத்தம் எல்லாத்துக்குமே சொல்லிடுறேன். அப்போ பிரதமை திதியில் நான் இப்போ சொல்கிறது பூரா வந்து வளர்பிறையில் போய் பிறந்தவங்க. பிரதமை திதியில் போய் பிறந்தவர்கள் துர்க்கை வழிபாடு பட்டீஸ்வரத்தில் போய் பண்ணணும். பிரதமை திதியில் யார் பிறந்தாலும் வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்தால் பட்டீஸ்வரம் துர்க்கையை போய் வழிபாடு பண்ணினால் பொருளாதாரம் வலிமையாகிவிடும். துவிதியை திதியில் போய் பிறந்தவர்கள் விஸ்வதேவன், துவிதியை திதியில் போய் பிறந்தவர்கள் விஸ்வதேவன் திருவைக்காவூர் சுவாமி மலையில் இருக்கிறது. திருவைக்காவூர் சுவாமி மலையில் இருக்கிறது. அங்கே போய் வழிபாடு பண்ணணும். திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் சந்திரன் திங்களூரில் போய் வழிபாடு பண்ணணும். சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்கள் விநாயக பெருமான் பிள்ளையார்பட்டியில் போய் வழிபாடு பண்ணணும். பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்கள் தேவேந்திரனை வழிபாடு பண்ணணும். பெண்ணாடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் இருக்கின்ற அந்த தேவேந்திரனை போய் வழிபாடு பண்ணினால் நன்மை. சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் போய் வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து சப்தமி திதியில் போய் பிறந்தவர்கள் சூரியன் சூரியனார் கோயிலில் போய் வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் மேன்மை அடையும். அஷ்டமி திதியில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணணும். தேவூர், நாகப்பட்டினம். அதற்கடுத்து நவமி திதியில் போய் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்ணணும். கூத்தனூரில் இருக்கிற சரஸ்வதியை வழிபாடு பண்ணணும். தசமி திதியில் போய் பிறந்தவர்கள் வீரபத்திரரை வழிபாடு பண்ணணும். ஏன்னா தசமி திதியோடைய அதிதேவதை வீரபத்திரர் கும்பகோணத்தில் இருக்கிறார். அங்கே வழிபாடு செய்வது பொருளாதார மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து வந்து என்ன ஏகாதசி திதியில் போய் பிறந்தவர்கள் பார்வதி தேவியை வழிபாடு பண்ணணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கின்ற பார்வதி தேவியை. துவாதசி திதியில் போய் பிறந்தவர்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணணும். சாரங்கபாணி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் இருக்கிறது. அதற்கடுத்து என்ன சொன்னால் திரையோதசியில் போய் பிறந்தவர்கள் பிரம்மாவை வழிபாடு பண்ணணும். திருக்கண்டியூர் திருவையாறு அருகில் இருக்கிறது. சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்கள் ருத்ர பகவானை வழிபாடு பண்ணணும். திருப்புவனம் சரபேஸ்வரர், இதுக்கு கண்டிப்பாக போகணும். அதற்கடுத்து பௌர்ணமி திதியில் போய் பிறந்தவர்கள் வர்ண பகவானை வழிபாடு பண்ணணும். மகேந்திரப்பள்ளி சீர்காழியில் அருகில் இருக்கிறது. இது வளர்பிறை திதியில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் வந்து செல்வாக்கும் செல்வமுடன் இருக்கணும். பொருளாதார மேன்மையை வந்து நாம் வந்து நன்றாக பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 108 நாளைக்கு ஒருக்க உங்களுடைய வளர்பிறை திதி வருகின்ற என்று அந்த கோயிலில் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வழிபட்டு அங்கே மத்தியானம் போடப்படுகின்ற அன்னதானத்தில் வந்து என்ன சொன்னான்னா கலந்து நல்லா வயிறார எவ்வளவு திருப்தியாக சாப்பிட்டு வருகிறீர்களோ அவ்வளவு திருப்தியாக பணம் கிடைக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. முயற்சித்து பாருங்கள், இது உண்மை, வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து தேய்பிறை திதி தேவதைகள், தேய்பிறை திதி தேவதையின் ஸ்தலங்கள். தேய்பிறை பிரதமையில் போய் பிறந்தவர்கள் குபேரனை வழிபாடு பண்ணணும். திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கின்ற குபேரனை வழிபாடு பண்ணணும். தேய்பிறை துவிதியில் பிறந்தவர்கள் வாயு பகவானை வழிபாடு பண்ணணும். காளகஸ்தியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணுவது நன்றாக இருக்கும். அதற்கடுத்து திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் அக்னி பகவானை வழிபாடு பண்ணணும். திருவண்ணாமலையில் போய் வழிபாடு பண்ணணும். அதுக்கடுத்து சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்கள் அசுரர்களை வழிபாடு பண்ணணும். கஞ்சனூரில் போய் வழிபாடு பண்ணணும்.
அதற்கடுத்து தேய்பிறை பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்கள் அதனுடைய அதிதேவதை தேவர்கள் ஆலங்குடியில் போய் வந்து என்ன சொன்னான்னா வழிபாடு பண்ணணும். சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் அங்கார பகவானை, தேய்பிறை சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் அங்கார பகவானை வழிபாடு பண்ணணும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கடுத்து சப்தமி திதியில் போய் பிறந்தவர்கள் முனீஸ்வரர். அப்போ திருக்கானூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. கரும்பீஸ்வர் அப்படிங்கிறது அந்த இது பேர். அஷ்டமி திதியில் போய் பிறந்தவர்கள் ஆதிசேடனை வழிபாடு பண்ணணும். ஸ்ரீரங்கத்தில் வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொல்றாங்க, நவமி திதியில் போய் பிறந்தவர்கள் யமதர்மராஜனை வழிபாடு பண்ணணும். ஸ்ரீ வாஞ்சியத்தில் இருக்கின்ற யமதர்மராஜனை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும். தசமி திதியில் போய் பிறந்தவர்கள் குரு பகவானை வழிபாடணும். தென்குடித்திட்டை என்று சொல்லக்கூடிய ஊரில் இருக்கின்ற குரு பகவானை தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள், தசமியில் பிறந்தவர்கள் தென்குடித்திட்டை என்று சொல்லக்கூடிய ஊரில் போய் வழிபாடு பண்ணணும். ஏகாதசி திதியில் போய் பிறந்தவர்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணணும். திருநள்ளாறில் சென்று வழிபாடு பண்ணுவது சாலச் சிறந்தது. துவாதசி திதியில் போய் பிறந்தவர்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணணும். திருவெள்ளியங்குடி திருப்பனந்தாள், திருவெள்ளியங்குடி திருப்பனந்தாளில் போய் வழிபாடு பண்ணணும். திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்கள் நந்தி தேவரை வழிபாடு பண்ணணும். திருமாலப்பாடி லால்குடி அருகில். அதற்கடுத்து சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்கள் மகேஸ்வரனை வழிபாடு பண்ணணும். கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற அந்த மகேஸ்வரனை வழிபாடும். அமாவாசை திதியில் போய் பிறந்தவர்களுடைய அதிதேவதை சதாசிவன். அந்த சதாசிவன் என்ன சொல்கிறான்னா வந்து பதஞ்சலி ஜீவசமாதி ராமேஸ்வரத்தில் இருக்கிறது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த 30 வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற இந்த ஆதிபத்தியத்தில் வந்து நமக்கு இருக்கின்ற காரணத்தினால வாழ்நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெற வேண்டும், சக்ஸஸ் பெற வேண்டும், நம்மளுடைய பொருளாதாரத்தில் இருக்கின்ற சுணக்கங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய திதி தேவதைகள் இருக்கின்ற ஸ்தலங்களுக்கு முதல் நாள் நைட்டு போயே தங்குங்க. முதல் நாள் நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டாலும் நீங்கள் வழிபாடு பண்ணுவதில் தப்பு கிடையாது. மறுநாள் அங்கே பக்கத்தில் லாட்ஜில் நல்லா குளிச்சுட்டு நீட் பண்ணிவிட்டு உங்களுடைய திதி வளர்பிறையோ தேய்பிறையோ அந்த கோயிலில் போகும்போது ஓடிக்கொண்டிருக்கணும். ஓடிக்கொண்டிருக்கும்போது நீங்கள் தரிசனம் பண்ணி தேங்காய் பழம் உடைச்சி தரிசனம் பண்ணி உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அங்கே போடப்படுகின்ற அன்னதானத்தில் நீங்கள் சாப்பிட்டு அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் உங்களுடைய உண்டியலில் வந்து என்ன சொன்னான்னா பணம் முடிப்பு ஏதாவது உங்களால் செய்ய முடிஞ்சது, அதாவது விதையை நீங்கள் விதைச்சா தான் வந்து அதை வந்து மரமாக முளைக்கும். போயிட்டு சும்மாலாம் வரக்கூடாது. அப்போ அந்த உண்டியலில் காசு போடும், போட்டு வந்தீர்கள். நீங்கள் எவ்வளோ போடுகிறீர்களோ அதுக்கு தக்கன முளைக்கும். 5 ரூபா போட்டால் வந்து 500 ரூபா முளைக்கும், 50 ரூபா போட்டால் 5000 ரூபா முளைக்கும். இதுக்கு தக்கன வந்து என்ன சொன்ன வெயிட்டு தான். விதைக்கும் போது கனமாக விதைச்சோம்னா கனமாக கிடைக்கும். இது உண்மையானா 100% உண்மை, அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இது நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு பரிமாணத்தை வந்து நம்மளுடைய திதிகளுடைய கோயில்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அதை வழிபட்டீர்கள் என்று சொன்னால், அங்கே அந்த கோவிலுடைய இது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உங்களுடைய அந்த படங்கள் விற்றது என்று சொன்னால் வாங்கி வந்து என்ன சார் சிறுசாகவும் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். நம்மளுடைய வீட்டிலேயே வந்து என்ன சார் ஃபோட்டோவாக வச்சுக்கலாம். வாழ்நாள் ஃபுல்லாக இந்த திதி தானே, இதில் மாற்றம் இல்லை என்று கூறி இதை கண்டிப்பாக செயல்படுத்துங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.